அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். அறுபத்தி ஆறாவது பாடல். நீர் குமிழுக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்த மின்போல் என்பர் பசித்து வந்த ஏற்கும் அவர்க்கிட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பர் வேற்குமரன் அன்பில்லாதவர் ஞான மிகவும் நன்றே. விளக்க உரை. மிகவும் சிறந்த ஒரு ஞான பாடல் இது. பெருமொழி புலவர் பாடிய திருப்புகழ் பாட்டு. இந்த பாடலில் பொருள், உடல், புகழ் ஆகியவை எத்தனை நிலையற்றவை என்றும் முருகனிடம் பக்தி இல்லாத வாழ்க்கை எத்தனை வெறுமையானது என்றும் தெளிவாக சொல்கின்றார். நீர்க்குமிழுக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாத செல்வம். நீர்க்குமிழி நீரில் உருவாகும் குமிழி, நிகரென்பர் ஒப்புமை இப்படி என்று கூறுகிறார்கள். யாக்கை நில்லாத செல்வம் நிலையானது அல்லாத உடலும் செல்வமும். உடலும் செல்வமும் நீர்க்குமிழியைப் போலவே ஒரு கணத்தில் தெரிந்து மறைந்துவிடும். நாம் பெருமையாக எண்ணும் உடலும் சேர்த்து வைக்கும் செல்வமும் நிலைத்ததல்ல, ஒரு மின்னல் போல மறைந்துவிடும். உடலையும் செல்வத்தையும் மாயை என்று அறிவதுதான் ஞானத்தின் முதல் படி. இவை பறந்து போகும் என்பதை கொண்டு மனிதன் அகங்காரத்தை குறைத்து கொள்ள வேண்டும். பார்க்கும் இடத்து அந்த என் போல் என்பர் பசித்து வந்த. பார்க்கும் இடத்து அந்த மின், பார்த்த உடனே துடிக்கும் மின்னல், பசித்து வந்த ஏதாவது தேடிக்கொண்டு வரும் ஏழை நிலை. ஒருவருடைய செல்வம், புகழ், மகிழ்ச்சி மின்னல் போல் ஒரு கணம் தெரிந்து மறைந்துவிடும். இத்தனை செல்வம் இருந்தாலும் ஒருவேளை பசித்து வந்தால் அது பயனில்லாமல் போய்விடும். பொருள், புகழ், உடல் இவை எல்லாம் பசிக்கும்போது கூட காப்பாற்ற இயலாதது. உடலை வளர்க்கும் உணவிற்கே அவை துணை தர முடியாது என்பதே இங்கு வலியுறுத்தப்படுகிறது. ஏற்கும் அவர்க்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார். ஏற்கும் தெய்வீக அருள் ஏற்கும் அவர்க்கிடம் அந்த அருளை பெறும் அளவிற்கு யாராவது உள்ளவரிடம் எண்ணின் இருந்தாலும் எங்கேனும் எழுந்திருப்பார், யாரோ ஒருவராக இருப்பார். மக்களை ஏமாற்றும் செல்வம், புகழ், உடல் ஆகியவை துன்பத்தில் துணை தராது. ஆனால் ஒரு பக்தன் எங்கோ ஒரு நல்ல தெய்வத்தை சேர்ந்தவராக இருக்கலாம். அவரிடம் இருந்தாலும் பக்தி அருள் ஏற்றுக்கொள்ளும் திறமை இல்லாதவன் எங்கேயாவது உயர்ந்த இடத்தில் இருப்பான். உண்மையான உயர்வு என்பது தெய்வீக அருளை பெறும் தன்மையில்தான் உள்ளது, செல்வத்தில் அல்ல.
வேற்குமரன் அன்பில்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே. வேற்குமரன் வேல் ஏந்திய முருகன், அன்பு இல்லாதவர் முருகனை நேசிக்காதவர் ஞானம் மிகவும் நன்றே. அவர் ஞானி என்பதே சிக்கல். வேல் வைத்த முருகனிடம் அன்பு இல்லாத ஒருவர் தன்னை ஞானி என்று நினைத்தால் அது உண்மையான ஞானம் அல்ல. அவருடைய ஞானம் வெறும் புலமை மட்டுமே, ஆன்மீக உணர்வு இல்லாதது. மனிதனுடைய ஞானம் பக்தியற்றதாக இருந்தால் அது பயனற்றது. ஏனெனில் உண்மையான ஞானம் என்பது கருணையோடு தெய்வத்துடன் சேரும் ஒருமைப்பாட்டை கொண்டதாக இருக்க வேண்டும். உடலும் செல்வமும் மாயை, நீரில் உருவாகும் குமிழி போல் ஒரு கணத்தில் சிதைந்துவிடும். பார்க்கும்போது படும் ஒளி வீசும் செல்வங்களும் பசிக்கு ஒரு உணவாக கூட உதவாத நிலையை ஏற்படுத்தும். அனைத்து இகழ்வுகளும் வீணாகும் பொழுது இறுதியில் ஒரே ஆதாரம் தெய்வத்தின் அருள்தான். ஆனால் முருகனை நேசிக்காதவர்கள் தங்களை ஞானிகள் என நினைத்தாலும் அவர்கள் ஞானத்தில் உண்மை இல்லை. அறிவுக்கு உணர்வும் தேவை, ஞானத்திற்கு பக்தியும் தேவை. மாயை, அகங்காரம், அறியாமை ஆகியவற்றை களைந்து முருகன் மீது அன்புடன் வாழ்வதே உண்மையான ஞானியின் வாழ்க்கை. பெருமை, செல்வம், அறிவு, புகழ் இவை யாவும் நம் இறுதி ப தருணத்தில் பயனில்லை. அருள், பக்தி, எளிமை இவைதான் நம்மை உயர்த்தும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.